الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على عبده ورسوله خاتم النبيين وعلى آله وصحبه الغر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا عليه الصلاة والسلام: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் இவ்வையகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏக நாயகன் அல்லாஹ் ஒருவனுக்கு என்றென்றும் உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் இவ்வையகத்துக்கோர் அருட்கொடையாக வந்துதித்த வள்ளல் நாயகம் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழியினை அச்சொட்டாக பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் மறுமை நாள் வரை இந்த உண்மையான இஸ்லாம் மார்க்கத்தை தூய வடிவிலே பின்பற்றி வாழக்கூடிய அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹு தாலாவுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டல்களிலே மிகச்சிறந்த வழிகாட்டல் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்றும், இந்த இஸ்லாம் மார்க்கத்திலே மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய அனைத்துமே பித்அத்துக்கள், பித்அத்துக்கள் அனைத்துமே வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நாளை மறுமையில் ஒரு மனிதனை நரகத்தின்பால் இட்டுச் செல்லக்கூடியவைகள் என்ற நபிகளாரின் பொன்மொழியை உங்கள் முன் ஞாபகப்படுத்தியவனாக, எங்களை படைத்த ஒரே இறைவனான அல்லாஹு தஆலாவை எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும், குறிப்பாக தனிமையில் இருக்கும் நேரங்களில் அவனை பயந்து அஞ்சி வாழ்ந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தெனும் நற்கட்டளை செய்து கொள்கின்றேன்.
அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்ததன் பிற்பாடு அவர்கள் விரும்பியபடி இந்த உலகத்திலே வாழுங்கள் என்றவாறு அல்லாஹு தாலா அவர்களை விட்டுவிடவில்லை. மாற்றமாக அவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா விரும்பிய பிரகாரம் வாழ வேண்டும் என்றும் ஈருலகிலும் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா காலத்துக்கு காலம் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பி அவர்கள் சிலருக்கு ஏடுகளையும் வேதங்களையும் வழங்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே தான் எங்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி எங்களுக்கு அனுப்பப்பட்டவர் தான் இந்த உலகத்துடைய முன்மாதிரி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் எங்களை சிறந்த வழியிலே செலுத்துவதற்காக வேண்டி என்று அவருக்கு வழங்கப்பட்ட வேதமாகத்தான் இந்த அல் குர்ஆன் என்ற பொக்கிஷம் காணப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கும் இந்த குர்ஆனுக்கும் இடையிலான தொடர்பு எப்படி காணப்படுகின்றது என்பதை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களில் எத்தனையோ பேர்கள் இறுதியாக குர்ஆனை ஓதியது சில வேளை கடந்த ரமலானின் மாத கூட ரமலான் மாதத்தில் கூட தான் இருக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கும் இந்த குர்ஆனுக்கும் இடையிலான தொடர்பு அவ்வளவு தூரமாகிவிட்டது. அன்றைய சஹாபா சமூகத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அவர்களுடைய முழு வாழ்க்கையுமே இந்த அல் குர்ஆனாகத்தான் காணப்பட்டது. இன்றைய எங்களுடைய சமூகத்தில் எங்களுடைய வாழ்க்கையையும் இந்த குர்ஆன் எமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை வழியையும் நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அதனை நாங்கள் அமுல்படுத்துகின்றோமா இல்லையா என்பதை ஒரு புறம் வைத்துவிட்டு, ஆக குறைந்தது குர்ஆனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதுகின்றோமா என்று பார்த்தால் கூட அது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த குர்ஆனை ஓதாமலும் இந்த குர்ஆனை விட்டும் நாங்கள் தூரமாகுவதற்கும் முக்கியமான காரணமாக இந்த குர்ஆனுடைய மகத்துவத்தை நாங்கள் விளங்காததும், இந்த குர்ஆனை ஓதக்கூடிய ஒருவருக்கு அல்லாஹு தாலா அளிக்கின்ற நன்மைகள் வெகுமதிகளை பற்றி நாங்கள் அறியாமல் இருப்பதும் ஒரு பிரதான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குர்ஆனை நாங்கள் ஓதுவது என்பது இருக்கின்றதே, முதலாவதாக ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த குர்ஆனை ஓதுவதற்கு, அதனை போல இந்த குர்ஆனை நாங்கள் படிப்பதற்கு முதலில் நாங்கள் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அல் குர்ஆனுடைய இந்த அல் குர்ஆனுடன் தொடர்பு படக்கூடிய அனைவர்களையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் அனைவர்களும் கண்ணியத்திலும் மகத்துவத்திலும் சிறந்தவர்களாகவே இருக்கின்றார்கள். அதாவது இந்த அல் குர்ஆன் யாரிடமிருந்து இறங்கியது என்பதை நாங்கள் எடுத்து பார்ப்போம். இந்த முழு உலகத்திற்குமே ஒரே அரசன், அவன் தனித்தவன், இணை துணை அற்றவன். அத்தகைய அல்லாஹு தாலாவிடமிருந்து தான் இந்த குர்ஆன் இறங்கி இருக்கின்றது. அந்த குர்ஆனை இந்த உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக அல்லாஹு தாலா தெரிவு செய்தவரை நாங்கள் பார்க்கும் பொழுது முழு மல முழு மலக்குகளுக்குமே தலைவர், அதனை போல மலக்குகளில் கண்ணியமானவர், நம்பிக்கைக்குரியவர், சக்தியுடையவர் என்று வர்ணிக்கப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த குர்ஆனை உலகுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் குர்ஆனை உலகுக்கு கொண்டு வந்து யாரிடம் இந்த குர்ஆனை கொடுத்தார்கள் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது, முழு மனித சமூகத்துக்குமான முன்னோடி, முழு நபிமார்களுக்குமான தலைவர், அவர்கள் இறுதியானவரான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குர்ஆனை கொடுத்திருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த குர்ஆனோடு தொடர்புபடக்கூடிய அனைவர்களுமே கண்ணியம் வாய்ந்தவர்களாகவும் சிறப்பு வாய்ந்தவர்களாகவும் இருக்கும் பொழுது, இந்த குர்ஆனோடு முதலில் நாங்கள் எங்களுடைய தொடர்பை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வதில் நாங்கள் பெருமிதம் அடைய வேண்டும். அதற்கு நாங்கள் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதனை போல இந்த குர்ஆனோடு நாங்கள் எங்களுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த குர்ஆனை நாங்கள் ஓதுவதற்கும் மிக முக்கியமாக இந்த குர்ஆனுடைய மகத்துவத்தை, அதனை போல இந்த குர்ஆனை ஓதக்கூடிய ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாங்கள் அறிந்திருப்பது கட்டாயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த குர்ஆனை பொறுத்தவரையிலே எங்களுக்கு நேர்வழிக்காக வேண்டி எங்களுக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆன் ஒரு பரக்கத் நிறைந்த ஒரு வேதமாக காணப்படுகின்றது. அல்லாஹு தாலா குர்ஆனில் அதிலே கூறும் பொழுது, கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரகுன், நாங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் இருக்கின்றதே, இது பரக்கத் நிறைந்த ஒரு வேதமாகும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அல் குர்ஆன் பரக்கத் நிறைந்த வேதமாக இருக்கின்றது. இந்த அன் இந்த குர்ஆனிலே காணப்படக்கூடிய பரக்கத்தை நாங்கள் எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையிலே எடுப்பது, எங்களுடைய வாழ்க்கையை பரக்கத் நிறைந்ததாக நாங்கள் இந்த குர்ஆனோடு தொடர்பு பட்டு எவ்வாறு நாங்கள் மாற்றுவது என்று பார்க்கும் பொழுது, குருட்டுத்தனமான மூட நம்பிக்கைகளை நாங்கள் இந்த குர்ஆனுடன் சேர்ந்து தொடர்பு பட்டு இந்த பரக்கத்தை ஒருபொழுதும் எமக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. மாற்றமாக இந்த குர்ஆனுடைய பரக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த குர்ஆனை நாங்கள் ஓத வேண்டும். இந்த குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய மார்க்க சட்டங்களை நாங்கள் படித்து அதனை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அமுல்படுத்தும் பொழுதுதான் இந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய பரக்கத்தை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதனை போல இந்த குர்ஆனை ஒருவர் ஓதுகின்றார் என்றால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள், நன்மைகள் குர்ஆனிலும் சுன்னாவிலும் பலவிதமாக கூறப்பட்டிருக்கின்றன. அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை ஓதக்கூடிய ஒருவரை பற்றி கூறும் பொழுது, இன்னல்லதீன யத்லூன கிதாப் அல்லாஹி வ அகாமு ஸலாத்த வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரவ் வ அலானியா. யார் ஒருவர் இந்த அல் குர்ஆனை ஓதி அதனை போல தொழுகையை நிலைநாட்டி மறைவாகவும் வெளிப்படையாகவும் தான தர்மங்கள் செய்கின்றாரோ இவர்களை பற்றி அல்லாஹு தஆலா கூறும் பொழுது, எர்ஜூன திஜாரத்தல் லன் தபூர், அவர்கள் நஷ்டமடையாத ஒரு வியாபாரத்தை ஆதரவு வைக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இங்கே அல்லாஹு தாலா குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கு நஷ்டம் அடையாத ஒரு வியாபாரத்தை உதாரணம் காட்டுகின்றான். அதாவது ஒரு வியாபாரத்திலே நஷ்டம் வராமல் வெறுமனே லாபம் மட்டும் வருகின்றது என்றால் அந்த வியாபாரத்தின்பால் அனைவர்களும் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனை ஒப்பாக்கித்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே குர்ஆன் ஓதுவதை குறிப்பிடுகின்றான். யார் ஒருவர் குர்ஆனை ஓதுகின்றாரோ அவருக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள், நன்மைகள் பல மடங்காக இருக்கின்றன. அவருக்கு பலவிதமான வெகுமதிகள் இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கும் என்பதை அல்லாஹு தாலா அந்த குர்ஆன் வசனத்திலே எமக்கு குறிப்பிடுகின்றான். அதனை போலதான் குர்ஆனை நாங்கள் ஓதும் சந்தர்ப்பங்களிலே எமக்கு கிடைக்கின்ற நன்மைகளை நாங்கள் மட்டிட்டு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கின்றன. நாங்கள் தொழுகைகளை தொழுகின்றோம், ஜகாத் கொடுக்கின்றோம், அதே போல நோன்புகள் பிடிக்கின்றோம். எதற்காக வேண்டி? நாங்கள் அல்லாஹ்விடம் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த இபாதத்துகளை நாங்கள் செய்கின்றோம். ஆனால் நாங்கள் பராமுகமாக இருக்கக்கூடிய, நாங்கள் பெரிதும் கணக்கெடுக்காத ஒரு விவாதத்தாக இந்த குர்ஆன் ஓதுதல் என்ற வணக்கம் காணப்படுகின்றது. ஏனென்றால் நபிகளார் ஒரு ஹதீஸிலே இந்த குர்ஆனை ஓதக்கூடியவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் கூறும் பொழுது, மன் கர ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி, யார் ஒருவர் இந்த குர்ஆனை ஓதும் பொழுது அந்த குர்ஆனிலே ஒரு ஹர்ஃபை ஓதுகின்றாரோ ஃபலஹு பிஹி ஹசனத்துன், அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படும். அந்த நன்மை எப்படியாப்பட்ட நன்மை தெரியுமா? வல் ஹசனத்து பி அஷ்ய அம்சாலிஹா, அவருக்கு எழுதப்படக்கூடிய அந்த ஒரு நன்மை பத்து மடங்காக அது இரட்டிப்பாக்கப்பட்டு அந்த ஒரு ஒரு ஹர்ஃபுக்கு அவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகின்றது என்று கூறினார்கள். மேலும் நபி அவர்கள் இந்த விடயத்தை உறுதி செய்வதற்காக வேண்டி மேலும் கூறினார்கள், லா அகூலு அலிஃப் லா மீம் ஹர்ஃபுன், அதாவது குர்ஆனை நாங்கள் ஓதும் பொழுது சில சூறாக்களுடைய ஆரம்பங்கள் அலிஃப் லாம் மீம் போன்ற வசனங்களை கொண்டு ஆரம்பிக்கின்றன. இந்த அலிஃப் லாம் மீம் என்ற இந்த சொல்லை பொறுத்தவரையிலே நபிகளார் கூறுகின்றார்கள், இந்த அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்தாக கணக்கெடுக்கப்பட மாட்டாது. அதாவது நபிகளார் மேலும் கூறினார்கள், வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். இந்த அலிஃப்லாமில் இருக்கக்கூடிய அலிஃப் ஒரு ஹர்ஃபாக கணக்கெடுக்கப்படுகின்றது, அதில் இருக்கக்கூடிய லாம் ஒரு ஹர்ஃபாக கணிக்க கணக்கெடுக்கப்படுகின்றது, அதில் இருக்கக்கூடிய மீம் ஒரு ஹர்ஃபாக கண கணிக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த அலிஃப்லாமில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹர்ஃபும் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்தும் கவனிக்கப்பட்டு அந்த அலிஃப்லாமீம் என்ற மூன்று எழுத்தை ஓதக்கூடிய ஒருவருக்கு முப்பது நன்மைகள் கிடைக்கின்றன என்று நபிகளார் கூறியிருக்கின்றார்கள். சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ நேரங்களை வீணாக செலவிடுகின்றோம். தொலைபேசிகளிலும் விளையாட்டுக்கள் என்றும் நாங்கள் எத்தனையோ எங்களுடைய நேரங்களை செலவு செய்கின்றோம். நாங்கள் ஒரு நேரத்தை இந்த குர்ஆனுக்காக வேண்டி என்று ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்திலே நாங்கள் குர்ஆன் குர்ஆனை நாங்கள் ஓதுவோமாக இருந்தால் அந்த நேரத்திலே ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை என்ற விதத்திலே நாங்கள் ஓதக்கூடிய அந்த பக்கங்களின் அளவுக்கேற்ப எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள், அப்பொழுது எமக்கு கிடைக்கின்ற நன்மை எவ்வளவாக இருக்கின்றது என்று. நாங்கள் எவ்வளவோ நாள்கள் எத்தனையோ நாள்களை நாங்கள் வீணாக செலவழித்து விட்டோம். எனவே நாங்கள் இன்றிலிருந்தாவது தினமும் ஒவ்வொரு நாளும் குர்ஆனுக்கென்று ஒரு பகுதியை நாங்கள் ஒதுக்க வேண்டும். அந்த நேரத்திலே நாங்கள் குர்ஆனை அல்லாஹுக்காக வேண்டிய என்ற தூய மனதோடு நாங்கள் ஓதும் பொழுது நபிகளார் கூறி நபிகளார் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நன்மையை அடையக்கூடிய மனிதர்களாக எமக்கு மாற முடியும். அன்பான சகோதரர்களே, எங்களை சிலர்கள் கூறுவார்கள், இந்த குர்ஆனை ஓதுவதற்கு என்று சிறிது நேரம் எமக்கு கிடைக்க மாட்டி கிடைக்கவில்லை என்று கூறுவார்கள். நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், குர்ஆனை ஓதுவதற்கு எமக்கு நேரம் கிடைப்பதில்லை என்றால் நாங்கள் அந்த நேரத்தை எதுக்காக செலவு செய்கின்றோம்? நாங்கள் எங்களுடைய குடும்பங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி என்று அயராது பாடுபடுகின்றோம். நாங்கள் உழைக்கின்றோம் எதற்காக? எங்களுடைய பிள்ளைகளை, மனைவி மக்களை நாங்கள் பாதுகாப்பதற்காக வேண்டி என்று தான் நாங்கள் உழைக்கின்றோம். ஆனால் ஒரு விடயத்தை இங்கே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், குர்ஆனுக்கு ஒரு நேரத்தை கொடுக்காமல் முழுவதும் நாங்கள் இந்த உலகத்துக்காகவே ஓடிக்கொண்டிருக்கின்றோமே. ஆனால் ஒரு நாள் வரும், அந்த நாளிலே இந்த குர்ஆனை தவிர வேறொன்றும் உங்களுக்கு உதவி செய்யாது. அந்த நாளிலே நீங்கள் யாருக்காக கஷ்டப்பட்டு உழைத்தீர்களோ, நீங்கள் யாரை இந்த உலகத்திலே நேசித்தீர்களோ அவர்கள் அனைவர்களும் உங்களை விட்டு விரண்டோடுவார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே அந்த நாளை பற்றி கூறும் பொழுது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, அந்த மறுமை நாள் இருக்கின்றதே, அந்த மறுமை நாளையிலே ஒரு சகோதரன் தன்னுடைய மற்ற சகோதரனை விட்டும் விரண்டோடுவான். எதற்காக தெரியுமா? அவன் என்னிடம் வந்து நன்மையை கேட்டுவிடப் போகின்றான் என்ற பயத்தால், அவன் கேட்டால் நான் நன்மையை கொடுக்க நேரிடுமோ என்ற பயத்தால் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை விட்டும் விரண்டோடுவான். சகோதரன் மட்டுமல்ல, அல்லாஹு தாலா மீண்டும் குறிப்பிடுகின்றான், வ உம்மிஹி வ அபி, அவனை இந்த உலகத்திலே சீராட்டி பாராட்டி வளர்த்த அவனுடைய தாய் தந்தையர்கள் கூட அவனை விட்டு விரண்டோடுவார்கள். அது மட்டுமல்ல, வசாஹிபத்திஹி வபனி, அவன் இந்த உலகத்திலே நேசித்தானே அவனுடைய மனைவி, அவனுடைய குழந்தைகள் இருக்கின்றார்களே, இவர்கள் கூட அவனை விட்டும் அந்த நாளிலே விரண்டோடுவார்கள் என்று கூறி அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அன்பான சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த நாளிலே எங்களுக்காக யாரும் உதவ முன்வராத அந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய நிலைமை என்னவாக இருக்குமோ என்று நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே எமக்கு கை கொடுக்கக்கூடியது, அல்லாஹ்விடம் எமக்காக பரிந்துரைக்கக்கூடியது இந்த குர்ஆனாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் நபிகளார் கூறினார்கள், இக்ரஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமதி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி. மறுமை நாளையிலே அல்லாஹ்விடத்தில் அந்த குர்ஆன் பரிந்துரைப்பதற்காக வேண்டி வரும். அல்லாஹ்விடம் உங்களுக்காக மன்றாடி பேசுவதற்காக வேண்டி இந்த குர்ஆன் வரும். எனவே நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இந்த நாட்களிலே எங்களுடைய ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் வீணாக எத்தனையோ நிமிடங்களை செலவழிக்கின்றோம். நாங்கள் ஒரு நேரத்தை குர்ஆனுக்காக வேண்டி என்று ஒதுக்கி அந்த நேரத்திலே நாங்கள் குர்ஆனை ஓதுவோமாக இருந்தால் அது இம்மைக்கும் எமக்கு பிரயோசனத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதனை போல மறுமைக்கும் எமக்கு அல்லாஹ்விடம் ஷஃபாஅத் செய்யக்கூடிய ஒன்றாக இந்த குர்ஆன் வரும் என்பதை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இன்றிலிருந்தாவது குர்ஆனை கட்டாயம் ஒவ்வொரு நாளும் ஓதுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதனை போல எங்களை சிலர்கள் இருப்பார்கள், குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள். அவர்கள் ஒருபொழுதும் குர்ஆன் எனக்கு ஓதத் தெரியாது என்று கூறிவிட்டு பின்வாங்கிவிட முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே இரண்டு சாராரை சிறந்தவர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதில் ஒரு சாரார் குர்ஆனை கற்கக்கூடியவர், மற்ற சாரார் குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவர். இந்த இரண்டு சாராருமே இந்த உலகத்திலே அல்லாஹ்வின் பார்வையிலே சிறந்தவர்களாக கணிக்கப்படுகின்றார்கள். எனவே எங்களில் யாருக்கெல்லாம் குர்ஆன் ஓதத் தெரியாதோ அவர்கள் வெட்கப்படக்கூடாது. மாற்றமாக அவர்களிடம் அவர்கள் தெரிந்த ஒரு ஆலிமிடம் சென்று இந்த குர்ஆனை அவர்கள் ஓதுவதற்கு அவர்கள் முயற்சிக்க வேண்டும். அந்த குர்ஆனை அவர்கள் அவ்வாறு படித்ததன் பின்பு அவர்கள் குர்ஆனை ஓதி ஓதுகின்ற பொழுது அவர்களுக்கு அதிகமான நன்மைகளை சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அமைகின்றது. அதனை போல நாங்கள் எவ்வாறு குர்ஆனை கற்கின்றோமோ எங்களுடைய சிறார்களுக்கும் நாங்கள் ஆரம்பத்திலேயே இந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய ஈருலக வாழ்க்கைக்கும் உறுதியாக இருக்கக்கூடியது, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது இந்த குர்ஆனுடைய கல்வி என்பதை நாங்கள் மனதில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் குர்ஆனை எவ்வாறு ஓதுகின்றோமோ அதனை போல் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் குர்ஆனை நாங்கள் படித்துக் கொடுக்க வேண்டும். அதனை போல எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் படித்துக் கொடுக்கின்றதை போல அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கின்றார்களே, அவர்களும் அல்லாஹ்வுடைய பார்வையிலே சிறந்தவர்களாகத்தான் கவனிக்கப்படுகின்றார்கள். எனவே அவர்களையும் நாங்கள் ஒரு கண்ணியமான பார்வையின் மூலம் தான் பார்க்க பார்க்க இருக்கின்றது. அதனால் தான் நபிகளார் கூறினார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை கற்கக்கூடியவரும் கற்பிக்கக்கூடியவரையும் குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் குர்ஆனை கற்றதன் பிறகு நாங்கள் குர்ஆனை ஓதுவதற்கு நாங்கள் முயற்சி செய்யும் பொழுது நாங்கள் நினைத்தபடி குர்ஆனை ஓத முடியாது. அதற்கென்று சில சட்ட விளிம்புகள் காணப்படுகின்றன. அதனை பேணி அழகான முறையிலே தான் நாங்கள் குர்ஆனை ஓத வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, நீங்கள் குர்ஆனை ஒழுங்கு முறைப்படி ஓதுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எவ்வாறு நாங்கள் குர்ஆனை ஒழுங்கு முறைப்படி ஓதுவது என்று பார்த்தால், இன்றைய காலகட்டத்தை பொறுத்த மட்டிலே தஜ்வீத் கலை என்ற ஒரு கலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. குர்ஆனை கற்கக்கூடியவர்கள் இந்த தஜ்வீத் கலையும் சேர்த்து சேர்த்து அவர்கள் கற்பதின் மூலமாக குர்ஆனை அழகான முறையிலே அவர்கள் ஓதிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை அமைத்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் நபிகளார் கூட குர்ஆனை அழகான முறையிலே தான் அவர்கள் ஓதியிருக்கின்றார்கள். ஒரு முறை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது, நபிகளாருடைய குர்ஆன் ஓதல் எவ்வாறு இருந்தது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமுத்து மத்தன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதும் பொழுது எந்த இடத்திலே நீட்டி அழகாக ஓத வேண்டுமோ அந்த இடத்திலே அழகாக நீட்டி குர்ஆனை ஓதி இருக்கின்றார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். எனவே நாங்களும் குர்ஆனை ஓதும் பொழுது முக்கியமாக இந்த தஜ்வீத் சட்டங்களை பின்பற்றி ஓதுவது எமக்கு அவசியமாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த குர்ஆனை நாங்கள் அழகான முறையிலே ராகம் எடுத்து ஓத வேண்டும். நாங்கள் இந்த குர்ஆனை அழகான முறையிலே ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு எமக்கு அமையும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா அதினல்லாஹு லிஷைஇன் மா அதின லின் நபியி ஐயதகன்னா பில் குர்ஆன். அதாவது நபிகளார் குர்ஆனை ராகம் எடுத்து அழகான முறையிலே ஓதும் பொழுது அல்லாஹு தஆலா எவ்வாறு இந்த குர்ஆனை செவிசாய்த்து கேட்கின்றானோ அதனை போல வேறு எந்த ஒன்றையுமே அல்லாஹு தாலா கேட்டதில்லை என்று நபிகளார் கூறியிருக்கின்றார்கள். எனவே இதன் மூலம் எமக்கு விளங்கக்கூடியது என்னவென்றால், குர்ஆனை நாங்கள் அழகான முறையிலே ஓதுவதன் மூலமாக அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பு எமக்கு கிடைக்கின்றது. அதனால் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜய்யினுல் குர்ஆன பி அஸ்வாத்திக்கும், நீங்கள் உங்களுடைய நீங்கள் ஓதக்கூடிய குர்ஆனை உங்களுடைய சத்தங்களால் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்ன சௌத்தல் ஹசன யஸீதுல் குர்ஆன ஹசனா. நீங்கள் அழகாக ஓதக்கூடிய இந்த குர்ஆனுடைய அந்த ஓசை இருக்கின்றதே, அது குர்ஆனை மென்மேலும் அழகுபடுத்தி கொண்டே இருக்கும் என்று நபிகளார் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் குர்ஆனை ஓதும் பொழுது முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய விடயமாக இந்த தஜ்வீத் கலை என்பது காணப்படுகின்றது. இந்த தஜ்வீத் கலையை நாங்கள் கற்று அதனூடாக இந்த குர்ஆனை நாங்கள் ஓதும் பொழுது அழகான முறையிலும் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக நாங்கள் அந்த நேரத்திலே மாறுவதற்கும் எமக்கு ஒரு வாய்ப்பு அமையும். எனவே குர்ஆனை சரியான முறையிலே கற்று அதனை அழகான முறையிலே ஓதுவதற்கு அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ரப்பனா இக்ஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வ லா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, குர்ஆனை எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பற்றி சில சட்ட ஒழுமிய சட்ட விழுமியங்களை நாங்கள் பார்த்தோம்.
எங்களிலே சிலர்கள் குர்ஆனை புதிதாக கற்றவர்கள் இருப்பார்கள். அவர்கள் குர்ஆனை ஓதுவதற்கு கஷ்டமான சூழல் அவர்களுக்கு ஏற்படும். ஏனென்றால் ஆரம்பத்திலே குர்ஆனை கற்றவர்களுக்கு அவர்கள் குர்ஆனை ஓதும் பொழுது திக்கி திக்கி கஷ்டப்பட்டு ஓதுவார்கள். அவர்கள் ஒருபொழுதும் எனக்கு குர்ஆன் ஓதுவதற்கு கஷ்டமாக இருக்கின்றது என்று பின்வாங்கிவிடக்கூடாது. ஏனென்றால் குர்ஆனை கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதக்கூடியவர்களுக்கும் இஸ்லாத்தில் சிறப்பு கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒரு விடயத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அழகாக குர்ஆன் ஓதக்கூடியவருக்கு அதைவிட மிகப்பெரிய ஒரு வெகுமதி இருக்கின்றது. அதனால் தான் நபிகளார் கூறினார்கள், அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅ ஸஃபரத்தில் கிராமில் பரரா. குர்ஆனை திறமையாக அழகாக ஓதக்கூடியவர் இருக்கின்றாரே, அவர் கண்ணியம் மிகுந்த மலக்குமார்களோடு நாளை மறுமையில் இருப்பார் என்று கூறிவிட்டு பின்பு ஒரு சாராரை பற்றி நபிகளார் கூறும் பொழுது, வல்லதி யக்ரஉல் குர்ஆன வயததஅ வஹுவ அலைஹி ஷாக்குன். இன்னொருவர் இருக்கின்றார், அவர் குர்ஆனை ஓதுவதற்கு கஷ்டமாக இருக்கின்றது, திக்கி திக்கி அவர் ஓதுகின்றார். அவரை பொறுத்தவரையிலே நபிகளார் கூறினார்கள், லஹு அஜிரானி, அவருக்கு இரண்டு கூலிகள் இருக்கின்றன என்று கூறினார்கள். அவர் குர்ஆனை ஓதுவதற்கு ஒரு கூலி அவருக்கு வழங்கப்படுகின்றது. அதனை போல் அவர் கஷ்டப்பட்டு முயற்சி செய்கின்றார் இந்த குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி என்று, அதற்காக அவருக்கு இன்னொரு கூலி இருக்கின்றது என்று நபிகளார் கூறினார்கள். எனவே நாங்கள் குர்ஆனை ஓதும் பொழுது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நாங்கள் அதனை விட்டும் ஒரு பொழுதும் பின்வாங்கி விடக்கூடாது. நபிகளார் கூறியிருக்கக்கூடிய அந்த நன்மையை நாங்கள் எங்களுடைய ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த குர்ஆனை மென்மேலும் அழகாக ஓதுவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் குர்ஆனை ஓதும் பொழுது எமக்கு நாங்கள் எவ்வாறு குர்ஆனை ஓதுவதற்கு பயிற்சி செய்கின்றோமோ அதனை போல எங்களுக்கு தெரிந்த யாராவது குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு குர்ஆனை ஓத சொல்லிவிட்டு நாங்கள் அந்த குர்ஆனை கேட்கலாம். அதன் மூலமும் காலப்போக்கில் அழகான முறையிலே நாங்கள் ஓதுவதற்கு எங்களை வளப்படுத்தி கொள்ள முடியும். குர்ஆனை ஓதத் தெரியாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் மாத்திரம்தான் குர்ஆனை கேட்கணும் என்று இல்லை. மாற்றமாக எங்களில் அழகான முறையிலே குர்ஆனை ஓதக்கூடியவர்களும் அவர்களுடைய ஓய்வு நேரங்களிலே இந்த குர்ஆனுடைய ஓசைகளை அவர்கள் செவிமடுக்கலாம். ஏனென்றால் நபிகளார் ஒரு முறை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறினார்கள், எனக்கு குர்ஆனை சற்று ஓதி காட்டுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவரோ, யா ரசூலல்லாஹ், குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறதே உங்களுக்குத்தான், உங்களுக்கு எப்படி நான் குர்ஆனை ஓதி காட்டுவது என்று கேட்டார்கள். அதற்கு நபிகளார் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் என்ன தெரியுமா கூறினார்கள்? இன்னி உஹிப்பு அன் அஸ்மஅஹு மின் கைரி, அதாவது இன்னொருவர் குர்ஆன் ஓதி அந்த ஓசையை நான் செவிமடுப்பது எனக்கு மிகவும் விருப்பமாக இருக்கின்றது என்று நபிகளார் கூறினார்கள். எனவே நாங்களும் எங்களுடைய ஓய்வு நேரங்களிலே நாங்கள் இந்த குர்ஆன் ஓசை செவிமடுக்கலாம். தற்காலத்தை பொறுத்த மட்டிலே இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னேற்றத்தின் காரணமாக அனைவர்களுடைய கையிலேயும் தற்போது தொலைபேசி காணப்படுகின்றது. அந்த தொலைபேசியின் காரணமாக அந்த தொலைபேசியின் மூலம் அவர்கள் அழகான கிராத்துகளை போட்டு அதனை அவர்கள் கேட்கலாம். அந்த கிராத்தை அவர்கள் கேட்பதன் மூலமாக காலப்போக்கிலே அவர்கள் அழகான முறையிலே அவர்களும் அவ்வாறு ஓதுவதற்கு அவர்களை வளப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நாங்கள் குர்ஆனை இந்த தொலைபேசிகளிலே போட்டுவிட்டு வேறு வேலைகளில் நாங்கள் ஈடுபடக்கூடாது, வீணான பேச்சுகளில் நாங்கள் பேசக்கூடாது. அதனை போல இந்த குர்ஆன் ஓசையை நாங்கள் முற்றாக கேட்காமல் இருக்கும் அளவுக்கு பராக்கான வேறு வேலைகளை நாங்கள் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹு தாலா கூறுகின்றான், வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வன்சிது. குர்ஆன் ஓதப்படும் நேரங்களிலே மௌனமாக காது தாழ்த்தி அந்த குர்ஆனை கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே நாங்கள் குர்ஆனை போட்டுவிட்டு வேறு பேச்சுகளிலோ வேறு பராக்கான வேலைகளிலோ நாங்கள் ஈடுபடக்கூடாது. மாற்றமாக அந்த குர்ஆனுடைய ஓசையை நாங்கள் காது தாழ்த்தி செவிமடுத்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் செய்தோமாக இருந்தால் அல்லாஹு தாலா பின்பு கூறுகின்றான், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்பட்டவர்களாக ரஹ்மத் பெற்றவர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இன்றைய எங்களுடைய வாலிப சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு பாவம், பயங்கரமான ஒரு பாவம், லேசான ஒரு விடயமாக காட்டப்பட்டிருக்கின்றது. அதுதான் ஓய்வு நேரங்களிலே ஹராமான அசிங்கமான இசைகளை கேட்பது என்பது ஒரு சாதாரண ஒரு விடயமாக மாறிவிட்டது. இதனை பற்றி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறும் பொழுது அல் கினாஉ யும்தித்துன் நிஃபாக ஃபில் கல்வி என்று கூறியிருக்கின்றார்கள். அதாவது இந்த இசை இருக்கின்றதே அது உள்ளத்திலே நயவஞ்சக தன்மையை உருவாக்கும் என்று கூறியிருக்கின்றார்கள். நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், இந்த நயவஞ்சக தன்மை தோன்றுவதன் மூலமாக நயவஞ்சகர்களாக மாறக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய தண்டனை அதிபயங்கரமானது. அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்வலி மினன்னார், இந்த நயவஞ்சகர்கள் நரகத்தின் அடித்தட்டிலே இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்திருக்கின்றான். எனவே ஓய்வு நேரங்களிலே இந்த ஹராமான இசைகளை கேட்டு நயவஞ்சகர்களாக நாங்கள் மாறி நரகத்துக்கு செல்வதை விட நாங்கள் இந்த குர்ஆன் ஓசையை நாங்கள் செவிமடுப்பதன் மூலமாக அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற்றவர்களாக நாங்கள் மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எனவே குர்ஆனை அழகான முறையிலே நாங்கள் கற்று அதனை அழகாக ஓதி அதனை போல குர்ஆனுடைய அந்த வாசகங்களை நாங்கள் செவிமடுத்து அல்லாஹ் ரஹ்மத் செய்த கூட்டத்திலே நானும் நீங்களும் மாறுவதற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.